கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். உங்களோடு கூட நான்கு சுவிசேஷங்கள் என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். வேதத்தில் தேவன் எசேக்கியேல், அப்போஸ்தலர் யோவான் ஆகிய இரண்டு பேருக்கும் காட்டிய ஒரு தரிசனத்தை பற்றி இன்று நாம் காணலாம். எசேக்கியேல் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் உள்ள தரிசனத்தை வாசிக்கிறேன். இதே தரிசனத்தை தான் வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு தேவன் காட்டினார். எசேக்கியேல் ஒன்னு பத்து. அவைகளுடைய முகங்களின் சாயலாவது வலது பக்கத்தில் நாலும் மனுஷ முகமும் சிங்கமும், இடது பக்கத்தில் நாலும் எருது முகமும் கழுகு முகமுமாய் இருந்தன. வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளை கொப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகமுள்ளதாகவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாயும் இருந்தன. சிங்கத்தின் முகம், மனிதனின் முகமும், எருதின் முகம், கழுகின் முகம் ஆகியவை தேவன் காட்டின நான்கு முகங்கள் என்று நாம் இங்கு வாசிக்கிறோம். நான்கு முகங்களும் புதிய ஏற்பாட்டில் உள்ள நான்கு சுவிசேஷங்களுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றன. இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் என்னிடத்தில் கேட்கலாம். இயேசுவின் ஊழியத்தின் போது நாலு வித ஜனத்தினர் இருந்தனர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இயேசு கிறிஸ்துவின் மரணமும் அடக்கமும் உயிர்த்தெழுதலும் பரமேறுதலும் முடிந்த பின்பு சிறிது காலத்திற்கு பின்பே சுவிசேஷ புத்தகங்கள் எழுதப்பட்டன. மத்தேயு புத்தகத்தில் அவர் ஒரு யூத ராஜ சிங்கமாக தன்னை பிரதிபலிக்கிறார். ஏனெனில் அவர்கள் அந்த மத்தேயு யூதர்களுக்கு எழுதப்பட்ட புத்தகமாகும். ரோமருக்கு எழுதப்பட்ட மார்க்கு சுவிசேஷத்தில் அவர்கள் கடினமான உழைப்பாளிகளாய் இருந்தபடியினாலே எருது போல ஒரு உழைப்பாளியாக, ஒரு ஊழிய தலைவராக, அதாவது ஆங்கிலத்தில் கூறுவோம் என்றால் ஒரு சர்வன்ட் லீடர் என்று தன்னை அந்த மக்களுக்கு பிரதிபலித்தார். மூன்றாவது சுவிசேஷமாகிய லூக்காவில் கிரேக்கர்களுக்கு அவர்களுடைய எண்ணற்ற சிலைகளைப் போல் அன்றி மிகுந்த இரக்கத்துடன் தன்னை காண்பிக்கும் ஒரு மனிதனாக அவர்களுக்கு பிரதிபலித்தார். கடைசியாக யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களிடம் அவர் உயரே பறக்கும் கழுகை போல வானில் பறக்கும் அதன் திறனை குறிப்பிட்டு காட்டப்படுகிறார். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் கழுகுகளைப் போன்று பூமியில் நடப்பவற்றை மேலிருந்து பகுத்தறியவும் பொறுப்புடன் செயல்படவும் பரிசுத்த ஆவியின் துணையுடன் உயரத்தை பிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம். நான்கு சுவிசேஷங்களின் ஆழமான உட்பார்வையுடன் கூடிய ஒரு நூலை நானும் என் கணவரும் வெளியிட்டுள்ளோம். இதை வாங்க விரும்புகிறவர்கள் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தேவன் உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.